வணக்கம், radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாடு விற்பனை இருக்குது. எப்படி என்ன வேறுங்கிறத ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வர பாருங்க. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர என்ன எப்படிங்கிறது பாருங்க. வீடியோவில் தெரியுது அந்த மாடு இந்த மாடுன்னு கேட்டிங்கன்னா எப்படிங்க தெரியாது. வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில் டைமே வரதை பார்த்து போட்டு அங்கேருந்து ஊர்லேருந்து சரி மாடு இருக்கும் அப்படின்னு கிளம்பி வந்தீங்கன்னா வீடியோவில் பார்த்து அட்வான்ஸ் போட்டாங்கனாலும் மாடுக்கு போயிரு. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. பதினஞ்சு மாடு இருக்குதுங்க, தரமான மாடுங்க. செனை வந்து ஒரு ஆறு செனை இருக்குது. எல்லாம் எப்படி என்னங்கிறத ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர. வீடியோ ஓட்டாமல் பாருங்கள், மனமனமன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அடுத்து இந்த செனைன்னு நான் சொல்கிற மாடு பார்த்தீங்கன்னா உறுதியான செனைன்னு சொல்கிறது கண்டிப்பாக தயவு செய்து நீங்கள் கொண்டு போய் ஒருக்கா போனதையும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேளுங்க, நான் அது வந்து எப்படின்னா நீங்கள் சொன்னால் சரி செனையாகத்தான் இருக்கும், நான் கையை வைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லவே வேண்டாம். நல்லா தெளிவாக அங்கேயும் செனைன்னு வாங்கிட்டு வந்து நானும் ஒரு கை கை டாக்டர் விட்டு கை வச்சு பார்த்து செனைன்னா செனதை. அதனால நீங்கள் ஒன்றும் உலட்டிட்டு ஏதோ ஒன்று போட்டு மனசுக்குள்ளே போட்டு பேரட்டிட்டுங்க செனை இருக்குமா இருக்காதா வீடியோவில் பார்த்து வாங்கின மாடு அப்படின்னாலாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். செனை ஆறு மாடு இருக்குது, ஆறு மாட்டுன்னு சொல்கிறேன். நீங்கள் கொண்டு கை வச்சு தாராளமாக பார்த்துக்கலாம். வாங்கி கொண்டு போய் மன நிறைவோட ஒரு ஒரு வாரம் பக்குவம் பத்து பத்து நாளைக்கு பக்குவம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பால் கூடும். எல்லாமே காட்டுக்குள்ளே நாலு மாடு அஞ்சு மாடு அப்படி வாங்கி வியாபாரி கையிலிருந்து வியாபாரிக்கு பொறுக்கி வியாபாரிக்கிட்டேருந்து நம்ம பொறுக்கிறத வேறு ஒன்று நீங்கள் பெரிய ஒரு கற்பனை கண்டுட்டு இருக்க வேண்டாம். தரமான விலையை சொல்லி தரமாக போடுறேன். வீடியோ ஓட்டாமல் பார்த்து சந்தோஷமாக கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு மாடு பல்லு வந்து ஆறு பல்லு, ஏழு மாதம் செனை. ஏழு மாதம்னா ஆறரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. கறக்க விட முடியாது, ஆறே பல்லுத்த. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம். சுழி சுத்தம். முதுகில் சுழி இருந்துன்னா ரெண்டு சுழி இருந்தாலோ சுழி இருந்தாலோ நான் சொல்லிடுவேன். அப்படி மாடெல்லாம் எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு மாடு நாற்பதனாயிரம், ஆறரை மாதம் செனை கெடேரி. இன்னும் நீங்கள் பத்து ஈத்து கறக்கல, தலை ஈத்து இப்போ போட்டு கறந்துருக்குது. நீ அடுத்து போகிறது ரெண்டாம் ஈத்து. இனி பால் வந்து கறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வெட்டலாம். இன்னும் குறைக்கி மூணு மாதம் மூன்றரை மாதம் அந்த மாதிரி வெட்டலாம். நீங்கள் தாராளமாக மாட்டை வாங்கி கொண்டு போய் என்னங்க சந்தோஷமாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் இப்போ ஆயிரம் பேர் வீடியோ பார்க்குறோம்னா அதில் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, எப்படி நான் போட்டு பார்க்குறது எப்படி பேசுறது அப்படின்ட்டு. அதனால் செனைன்னு நான் சொன்ன செனதை ஆறு மாடு தொடர்ந்து செனை. ஃபஸ்ட்டு மாடு செனை, செகண்ட் மாடு காம்பாகலா எல்லாம் பார்த்துக்குங்க. புது வாய் பல்லு சேர்ந்தும் சேராமல் இருக்குதுங்க. காம்பு தமுறு எல்லாம் பார்த்துக்குங்க. நல்ல பெருவெட்டுக்கு மாடு ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. வாயெல்லாம் பல்ல பிடிச்சி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீட்டுக்காரர் டீ குடிக்க வரவர் வந்து பல்ல பிடிச்சி பார்த்து போது கெல்டுன்னு சொல்கிற மாட்டை நான் சொல்லிடுவேன். அவர் வந்து சொல்ல வேண்டியதில்லை. நான் அப்படி இருக்கிற மாட்டை பல்ல இறங்குற மாட்டை நான் சொல்லிடுவேன், கெராம்பல்னு நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது மாடு ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரத்தோட விலை. செனை வந்து மூணு மாதம் உறுதியான செனை, மூணு மாதம் செனை. ரெண்டு நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். பால் ஆறு அஞ்சு வரும். இளங்கனியெல்லாம் பத்து பத்து அடிக்கும் மாடு. நல்லா சதரம் இருக்குதுங்க. கிடேரி புதுவாய் பல்லு இறங்கியோ, இப்போ நான் பல்லு இறங்குன மாட்டை நான் சொல்லிடுவேன், அதுக்காக சொல்கிறேன். ரெண்டாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. இதெல்லாம் சுழி சுத்தம். அசவு சுழியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் சொல்லிடுவேன் சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குதுன்னு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் வந்து சொல்கிறதுக்குள்ள நான் சொல்லி பிடிச்சிக்கலாம். ஒரு வியாபாரி வந்து கூட ஐயோ வீடியோ பார்த்து இப்படி ஏமாந்து வாங்குறேன் அப்படி வாங்கிக்கலாம். செனைன்னு நான் சொல்கிறது செனதை. நீங்கள் கொண்டு போகிறீங்க, செனை செக் பண்ணுறீங்க, செனை இல்லையா வண்டியை கட்டி ஏற்றிட்டு வாங்க. அந்த செலவெல்லாம் உங்களுது. இங்கே வந்து உங்கள் முன்னாலேயே நாங்கள் டாக்டர் வச்சு செக் பண்ணி மாடு செனையாக இருந்தால் அதே மாதிரி நீங்கள் திருப்பி ஏற்றிட்டு போக வேண்டியது. பெரிய டாக்டரு, க கவர்மெண்ட் டாக்டரு, பெரிய டாக்டர் வச்சு பார்த்துக்கலாம். அப்படி செனை இல்லைன்னா நான் வேறு மாதிரி தரேன். ஒன்றும் அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறையா பேர் வந்துங்க நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் பிரச்சனை இருக்காது, பத்து பேர் வேணும்னே போட்டு வாங்குற ஆளுகளே இருக்கிறாங்க. அதுக்காக சொல்கிறேன், கோவிச்சுக்காதீங்க. செனை வந்து உறுதியான செனை கை வச்சு நான் பா நாங்கள் இங்கே டாக்டர் பார்த்தாச்சு, அங்கே வாங்குற பக்கம் பார்த்தாச்சு. நாலு பல்லு இது மூணாவது மாடு. எந்த மாடு கேட்குறீங்களோ பூரா கழுத்தில் டோக்கன் கட்டிக்கிற அந்த மாடு அப்படியே வரும் உங்களுக்கு. டோக்கன் எடுத்துகிட்டு தான் அனுப்புவா சொல்கிறேன். மூணு மா மூணாவது மாடு மூணு மாதம் செனை, நாலு பல்லு. இதெல்லாம் காலையில் நேரமுங்க. இன்னும் உங்களுக்கு மாடு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு மாட்டை களைச்சி நல்லா வெயிலில் கட்டி அப்படியே பளின்னு எடுத்து போகிறது. காலையில் டைம்னால வயிறுன்னு நினச்சிருக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கு. நாளையே வெளுத்து இதெல்லாம் இன்னும் பத்து இதுக்கு வச்சு நீங்கள் இறக்கலாம். மூணாவது மாடு அஞ்சு மாதம் செனை, ரெண்டு நேரம் கறவை. இன்னும் நீங்கள் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு அறுபது நாள் எழுபது நாள் கறக்கலாம். காம்பு கேப்பு சுழி சுத்தம் எல்லாம் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம். கொண்டு போய் தாராளமாக கொண்டு போய் நீங்கள் தட்டி எரியலாம். கறவை ஒரு பத்து பத்து இதுக்கு வச்சு கறக்க மாட்டேன். மாடு இலசத்தான் இருக்கிறத தவிர நாலு வேல் கெடேரி. மூணாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. செனைன்னு நான் சொல்கிறது ஏன்னா உள்ளூருக்குள்ளே வியாபாரிகளை செனைன்னு வாங்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். நான் வீடியோவில் சொல்கிறத வச்சு செனைன்னு வாங்குறாங்க. அதனால நான் எவ்வளவு நல்லதாக நடக்க முடியுமோ கண்டிப்பாக வந்து அவ்வளவு நல்லதாக நான் நடக்குவோம்னு ஆசைப்படுவேன். கண்டிப்பாக அது உறுதி. இது வந்து நாலாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா செனை புதுவாய், பல்லெல்லாம் இறங்கி கேள்டு அதெல்லாம் கிடையாதுங்க. கறவை இப்போ கறந்த மாடி இது. ஏன்னா காலை டாயம் நமக்கு சொசைட்டிக்கு போகணும். ஒரு ஆறு ஏழு மாடு இதில் கறந்த மாடும் இருக்குது. நாலாவது மாடு புதுவாய் அஞ்சு மாதம் செனை. இதோட விலை நாற்பத்தி மூணு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. சந்தோஷமாக நீங்கள் கொண்டு போய், ஏன்னா நான் ரெகுலராக வீடியோ போட்டு விற்றுட்டு இருக்கிறேன், பார்த்துட்டு இருக்கிறீங்க, எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதனால் ஒன்றும் ஏமாத்தமோ பித்தலாட்டமோ இருக்காது. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா புதூருக்கும் நம்ம தோட்டம் புதூருக்கும் பாப்படிக்கு சென்டர். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்க. மாடு பாஞ்சு மாடு ஓட்டாச்சு. ஏ கொலை நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாம் ஃபோனில் பார்த்து அட்வான்ஸ் போடுறவங்களுக்கு தான் நான் முக்கியத்துவம் எப்பவுமே கொடுப்பேன். இது மாடு பெருவெட்டு நாலாவது மாடு, செனை நாற்பத்தி மூணு.
பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் செனை, அஞ்சாவது மாடு மூணாவது மாதம் செனை, மூணு மாதம் செனை உறுதி. நீங்கள் செக் பண்ணால் தெரியும், எந்த டாக்டர் வீட்டு நீங்கள் செக் பண்ணிங்கனாலும் தெரியும். புது வாய்தான், பல்லு இறக்கமோ அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அஞ்சாவது மாடு நாற்பத்தி நாலாயிரம் இதோட விலை. ஏய் மாடு நல்லா பெருவெட்டு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தடவை என்ன பண்ணியிருக்கேன்னா குழப்பமே வரக்கூடாதுன்னு பூரா கழுத்தில் டோக்கன். இங்கே பாரு, இது அஞ்சாவது மாடு. இப்படி பூரா மாடுக்கு டோக்கன் கழுத்தில் இருக்குது. அதனால ஒன்று மாடு நீ எந்த மாடு கேட்குறீங்களோ அந்த மாடு வரும். கொஞ்சம் சந்தோஷமாக கறங்க. மாட்டில் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நான் ரெண்டு நேரம் நீ கை வச்சு பார்த்து நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் பிடிக்கிறதுக்குள்ளே ஒரு நாள் அதிகபட்சம் சீக்கிரம் பிடிச்சிங்க. அதில் என்ன குறையோ அதையும் கண்டுபிடிச்சி வாங்குறவங்கிட்ட சொல்லிடுவேன். இந்த பாஞ்சு மாட்டில் கண்டிப்பாக பழைய மாடு எதுவுமே கிடையாது. வீடியோவில் வராத மாடுக்கு தானே, நீங்கள் அதில் போட்டு குழப்பிக்க வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். மூணு மாதம் செனை நாற்பத்தி நாலாயிரம் அஞ்சாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. இது ரெண்டு நேரம் கறக்குது. இந்த தலையில் வந்து என்னோட அடையாளத்துக்காக பெயிண்ட் வச்சுருப்போம் கொஞ்சம் கொஞ்சம், எல்லா மாட்டுக்குமே இருக்குது. இது மாடு நல்லா பெருவெட்டுங்க, நல்லா சதரம் இருக்குது. இதெல்லாம் இளங்கன்ல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து பத்து அடிக்கும். இப்போ மொத்த கண்ணிலேயே பால் எதிர்பார்க்கலாம். செனையிலேயே மூணு மாதம் செனை உறுதி. செக் பண்ணிங்கன்னா எந்த டாக்டர் விட்டிங்கனாலும் தெரியும். காலையில் டைம்னாலும் இப்படி வயிறு தொடக்குனுது. எல்லாம் நம்ம தீனி தண்ணி செட் ஆகிறதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆயிடுச்சு. எந்த மாடு உடனே அவசரப்பட்டீங்கன்னா ஆகாது. அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா பல்லு அப்படியே சூப்பர் பல்லு, சேர்ந்து சேராமல் இருக்கிற பல்லு, புது வாய்தான். ஒரே சுழிதான் மின்னுக்கு தெளி இருக்குது. தோள்பட்டையெல்லாம் விட்டு பாருங்க. ஏன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் அங்கே உழப்பு கூட எல்லாம் நல்லா இருக்குது. சுழிமாடு பெரும் பெரும் பண்ணைகளை போய் பாருங்க, ஒரு மாடு வச்சுருக்கிற கோடீஸ்வரர் வீட்லையெல்லாம் சுழிமாடு இருக்குது. நல்லது, கொண்டு போய் சந்தோஷம் வளர்த்துக்கு இருக்கிறவங்கெல்லாம் அந்த பேர் இந்த பேருன்னு சொல்லி பயப்பத்தி விடுறது. ஆறாவது மாடு நாற்பத்தி ஏழாயிரம். செனை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் செனை. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கழுவாமல் கிடக்கிறனால கெடேரி அப்படி இருக்குதுங்க. கழுவி விட்டு பார்த்தா பளிர்னு கோழி மொட்டாட்டம் இருக்குது. கொண்டு போய் ஒரு பத்து இதுக்கு நீங்கள் வளர்த்தாலும் மாடெல்லாம் பெருவிட்டு இருக்குது. நல்லா அந்த வண்டியில் வாசியில் வச்சு கிறக்கம், இந்த பேரவுக்கு அந்த காயங்க வண்டியில் உரசுறத வேறு எதுவும் இல்லை. புது வாய் பிடிச்சி பார்த்தா யாருமே கெழுன்னு சொல்ல முடியாது. பல்லு கொஞ்சம் கெராம்பல் மாடு இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன் பாருங்க. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து செனை. இதிலிருந்து இப்போ அந்த ஏழாவது மாட்டிலேருந்து நான் சொல்கிறது எந்த மாடும் உறுதியான செனையாக இருக்க வாய்ப்பு இல்லை. இளஞ்செனையாக இருந்தால் உங்கள் யோகம்.
இது நாற்பத்தையாயிரம் விலை. மாடு நல்ல பெருவெட்டுங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாரு. மாடு பெருவெட்டு, பல்லெல்லாம் சூப்பர் பல்லு, அதெல்லாம் எந்த விதமான தப்போ போக்குவரத்தோ எதுவும் இல்லை. மாடு நல்லா பெருவெட்டு. எல்லாம் ரெண்டு மாடு மூணு மாடு எடுக்கிறவங்களுக்கு அனுசரித்து தர்றேன். மாடு கறவை இதெல்லாம் உங்களுக்கு சர்வ சாதாரணமாக. இப்போ நான் போகிற மாடு எல்லாமே ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். பக்குவமான பணம் பால் கூடு. இது காலையில் டைம்னாலும் உங்களுக்கு அப்படி தெரியுது. விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு களைச்சி போடுற பாருங்கள். ஆனால் அந்த பாஞ்சு மாட்டில் எந்த மாடும் பழைய வீடியோ பார்த்த மாடு இல்லை. பழைய வீடியோ பார்த்த மாடு இருக்குது, போடுங்க. அடுத்து அடுத்து வர்ற வீடியோவில் போடணும். இந்த வீடியோவில் நீங்கள் குழப்பிக்க வேண்டாம், ஏன்னா ஒரே கலராக இருக்குது, ஒரே மொட்டையாக இருக்குதுன்ட்டு. அடுத்து எட்டாவது மாடு. எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் நீங்கள் கறந்துக்கலாம். மாடு அளவு மாடு, கொஞ்சம் இழைச்சிருக்குது, கொஞ்சம் மாடு இழைச்சிருக்குதுங்க. அளவு கறவை பதினோரு லிட்ரு நீங்கள் கறந்துக்கலாம். மாடு இழைச்சிருக்குதே தவிர எந்த குறையும் இல்லை. சுழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அசவு சுழியெல்லாம் எந்த காலத்துக்கு கொண்டு இல்லை. ஒவ்வொன்றும் இருக்கிறது மின்னுக்கு தெளிக்கிறதுன்னு அதையும் சொல்லிட்டு தானே வர்றேன். எட்டாவது மாடு முப்பத்தையாயிரம் விலை. மாடு இழைச்சிருக்குதுங்க, நல்லா கொண்டு கறக்கலாம். இந்த எட்டா ஏழாவது மாடுலேருந்து உறுதியான சினை இல்லை. எட்டாவது மாடு முப்பத்தையாயிரம் விலை. கொண்டு நல்லா கறக்கலாம். மாடு நல்லா கழுவி விட்டு மேப்பு தண்ணி அடிச்சுங்கன்னா சூப்பராக இருக்குது. அடுத்து ஒன்பதாவது மாடு காரி. இது அளவு மாடுதான், புதுவாய் தான் எனக்கு பல்லெல்லாம். இருபத்தி ஒம்பதாயிரம் தான். கொஞ்சம் அளவு மாடு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. நல்ல முறையாக கறக்கு அனுசரித்து தர்ற எல்லா மாடுகளும் கொஞ்சம் நஞ்சம் தான் மின் பின் பண்ண முடியும். ரெண்டு மாடு மூணு மாடு வேணும் கொண்டு பண்ணை கட்டிக்காரங்க. நல்ல மாடு எல்லாமே எல்லாமே அலங்கண்ணில் எழுபது எண்பது தொண்ணூறு ஒரு லட்சம் அப்படி வாங்கின மாடுதான். பெருவெட்டு இருக்குது, ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து ஒன்பதாம் மாடு முப்பத்தஞ்சு இருபத்தி ஒம்பது ரூபா விலை. ஒன்பதாவது மாடு சினைகளாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. எல்லாமே கரெக்டாக டோக்கன் பிரகாரம் உங்களுக்கு எந்த மாடு கேட்குறீங்களோ வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாவது மாடு. அடுத்து ஒன்பதாம் மாடு சொல்லிட்டு இருபத்தி ஒம்பதாயிரம்னு சொல்லியிருக்கிறேன். கறவை நல்லா தெளிவாக கறக்கு, அளவான மாடுதான். ஏன்னா வீடியோ ஸ்டக் பண்ணி வச்சு எந்த நேரம் ஸ்டக் பண்ணி வச்சுன்னு தெரியல. இருபத்தொம்பது ரூபா சொல்லியிருக்கிறேன். எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா அது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கிறேன். கறவை நல்ல கறவை வரும் செவலை. அடுத்து பத்தாவது மாடுங்க, நல்ல பெருவெட்டு புதுவாய். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம். மாடு நல்ல பெருவெட்டு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். மடிகாம்பு அவங்க பத்து பத்துக்கு சொன்னாங்க, நான் எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு சொல்கிறேன். இதெல்லாம் ஒன்று ஒரு லட்சத்துக்கு மேலே போகிற மாடு. உங்களுக்கு மாட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லாம் பக்குவம் இல்லாமல் இருந்த பக்கம் இருந்தது. நல்லா கொண்டு போய் மேய்ச்சி நல்ல முறையாக கறக்கலாம். மட்டி காம்பு எல்லாம் பார்த்துக்குங்க. அனுசரித்து தர்ற கொண்டு போய் நல்லா செல்வாக்காக கறக்கலாம்.
ஒரு வாரம் பக்குவம் பண்ணோம்னா மாடே வந்து அந்த நோட்டமே பல்லெல்லாம் ஆறு முடிச்சு பார்த்தாலும் கெடுன்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லாமே ரெண்டா நீத்து அந்த மாதிரி தான். அடுத்து பதினொன்றாவது மாடு. இந்த பதினொன்றாவது மாடு பார்த்தீங்கன்னா சுழியே எந்த சுழியும் இல்லை அதுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு மேலே தான் எல்லா மாடுகளுமே வரும். பதினோராவது மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா மடி காம்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. நாற்பத்தி ரெண்டாயிரம் மடி காம்பு எல்லாம் பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு ரூபா போட்டுக்கிறேன், அனுசரித்து தர்றேன். நல்ல மாடு. இதெல்லாம் காலையில் டைம்னால அப்படி இருக்குதுங்க. இந்த உச்சியில் வைக்கிற வேணும் நம்ம அடையாளத்துக்காக வைப்பேன். வேண்டி பார்த்தீங்க அதில் சில பேர் அடியே அப்பா பார்க்கணும். பன்னெண்டாவது மாடு தான் கொஞ்சம் கட்டப்பல்லு. என்னங்க கட்டப்பல்ல மாடு அருமையான கறவை சொரப்பு எல்லாம் இருக்குது. முப்பத்தஞ்சு ரூபா இதோட விலை போட்டிருக்கிறேன். மாடு நல்ல மாடு. பல்லு கெராங்க கெராம்பல்லாம் கெராயில் மேய்ஞ்சி மேய்ஞ்சி அப்படி இருக்குது. நல்லா கறக்கு. சினையெல்லாம் உறுதி இதுக்கெல்லாம் இல்லை. அந்த ஆறு மாட்டை தவிர உறுதியான சினை எதுவும் இல்லை. நல்லா கறக்கு. முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறேன். பன்னெண்டாவது மாடு எல்லாம் தெளிவாக பூரா மாடு கழுத்தில் டோக்கன் இருக்குது. அடுத்து பதிமூணாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மாடு. ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் அதோட விலை. சின்ன காசு பத்து பத்து அடிக்கு மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு நூல் ஒரு பல்லு இறங்கியிருக்காது. இன்னும் கழுவி விட்டு மாடு அது நோட்டமே வெய்ய நேரத்துக்கு வீடியோ எடுத்துக்கணும்னா பளீர்னு தெரிய நல்ல வெறுவெட்டுக்கு மாடு. உங்களுக்கு பார்த்தாவே நீ வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல. என்னோட நெஞ்சுக்கட்டுக்கு மேலே இருக்க நல்ல மாடு. ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா விலை. கறவை இப்போ எட்டு எட்டு பதினாறு லிட்டரு, ஏழு ஏழு பதினாறு லிட்டருக்கும் கூட வச்சுக்கோங்க. மாடு பெருவெட்டு கிடக்குது. ஒரு மூட்டை பருத்தி விதை நினச்சிங்கன்னா இதெல்லாம் மாடே வந்து நோட்டமே வேறையே தெரியும். அடுத்து எல்லாமே டோக்கன் இருக்குது. அதனால நீங்கள் எந்த மாடு மாறாது, பயக்க வேண்டாம். இது பல்லு ஒரு சுமாரான பல்லு, அளவு கிடையாது. பதினாலாவது மாடு பல் சுமார்னா கெராம்பல்லு தானுங்க. நல்லா மேப்பு தண்ணி கறவை எல்லாம் இருக்கு. முப்பத்தையாயிரம் இதோட விலை போட்டிருக்கிறேன். பால் எல்லாமே விலை எழுதி கரெக்டாக கொஞ்சம் நெஞ்சம் மின் பண்ணி தர்ற மாதிரி போட்டிருக்கிறேன். அனுசரித்து கேளுங்க, கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். பதினாலாவது மாடு முப்பத்தஞ்சு ரூபா. அடுத்து பதினஞ்சாவது மாடு. பதினஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா ஒரே சுழிதான் மின்னுக்கு தள்ளி இருக்குது. முப்பத்தஞ்சு ரூபா விலை. கறவை காம்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஒரு அஞ்சு மாடு ஆறு மாடு ஓசை கொண்டு கட்டினாலும் நறுக்குன்னு ஒரு நாற்பது லிட்டர் can நிறைய அப்படி மாடு கறவை தான்.
நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்கிட்டு போனீங்கன்னா தயவு செய்து புலம்புறவங்க வீடியோ பார்த்து மாடே வாங்க வேண்டாம். நேரில் போய் எங்கிட்ட பார்த்து வாங்கிக்கங்க சந்தோஷமாக. நான் ஏன்னா கண்ணில் பார்க்குறத நான் சொல்லிடுறேன். பால் அளவுங்கிறது வந்து நம்ம கொண்டு போய் பார்த்து பண்ணிக்கிறத அவங்க மட்டும் தொடர கொண்டு சந்தோஷமாக வாங்கி கொண்டிருக்காரங்க. ஏன்னு கேளுங்க, நான் மற்ற வியாபாரியிட்ட இல்லை, உண்டானதை உண்டான மாதிரி எங்கிட்ட சொல்லாததை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். இன்னும் ரெண்டு நேரம் கை வச்சு பார்த்து ஏதாவது இருந்ததுன்னா கூட அதை சொல்லிடுவேன். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாம் தெரிஞ்ச பக்கம் தரமான பக்கமாங்கிறது கொண்டு போய் நல்ல நல்ல மாடுங்க. இது பவர் இல்லாத இடம்னாலும் உங்களுக்கு அப்படி தெரியுது. பவரான இடம்னா சிமெண்ட் கட்டித்தர அந்த மாதிரி பளீர்னு தெரிஞ்சுதுன்னா உங்களுக்கு மேட்டை போட்டு நினைக்கிற மாடுங்க இதெல்லாம். அப்பேற்பட்ட மாடு கழுவி விட்டு பார்த்தோம்னா ததா தான் தெரியும். நல்லா இருக்கும். கொண்டு சந்தோஷமாக கறங்க. எல்லாம் நம்ம லோக்கல் மாடுக்கு தான், வேறு ஒன்றும் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறதில்ல. எல்லாம் வியாபாரிக்கிட்ட இந்த வியாபாரினாலும் அந்த வியாபாரினாலும் அப்படி போகிறத. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மன நிம்மதியோடு வாங்கி கொண்டு கறங்க. மாட்டு வியாபாரத்தில் நல்லா இருக்குது.